வணக்கம் நண்பர்களே. இறைவன் வரையும் ஓவியம் 190ஆம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று மணிக்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் ஒன்று ரெண்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நாளாக கிளி நல்லா சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி மேகங்களே இல்லை. கிளி அதிகம் வருது, என்னன்னு தெரில. 2 நாள் மழை பெஞ்சனால வருதா என்னன்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் கிளி சத்தம் கேட்டதே கிடையாது. மைனா கத்தம், அணில் கத்தம். ஒன்று ரெண்டு பறவைகள்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தென்னை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அழகாக இருக்குது இன்றைக்கி ஓவியத்தில். சூரியன் இன்னைக்கு வெயில் கொளுத்துறாரு ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் மழை பெஞ்சா 5 நாள் வச்சு செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ்.